போட்டான் அடிக்க. ஏய்
பின்னாடி ஒரு ஆளு வருது.
வாடாடாடா.
போப்போ ஆளு பல்காக்குறாயோ பாயோ.
ஏய்
மகாராஜா வணக்கம் வணக்கம்.
ஏய் ஏய்
ஏய் கம்முன்னு இருக்கிற ஆள் சரியில்லை பியா.
பா பாரா எவன் அவனு பாரா சொல்றான்.
வணக்கம் வணக்கம்
என்னையா காலை கப்பரையா விரிச்சு வச்சுங்க. ஏய் திருச்சபை திருச்சபை நான் வருகிறேன்.
மகாராஜா. ஆமா ஓ கவனமா கவனமா உஷாரு மகாராஜா. ராத்திரி ராத்திரி கொலகேஷன் இல்ல போயிட்டு.
ஏன் அடி வடவாத.
இல்ல இல்ல சாமி, நீ யாரு?
ஏய் சு கம்முனு பிரதர் அப்படியே இருப்பா.
அமைதியா இருடா தம்பி.
சவுண்டு போடும்போது போறதான், பேசும்போது பேசுறதான். எப்ப பாரு கத்தினா நாயின்னு சொல்ல மாட்டாங்க. நாய் தான் நேரம் நேரம் குலைச்சின்னு கிடக்குறது பாரு.
அது குட்டி, அது குட்டி நாய்.
இல்ல இல்ல அது திரும்பி அப்படி வாடா சொல்றான்.
ஓய் சரி சொல்லு மகாராஜா. ஆ
அஞ்சு போடா சாமியே.
ஏ
அஞ்சு போடா சாமியே. இது மூடன சேனோ, இது மூடன சேனோ.
நீதி
அதன் போலும் மன்னன் போலும் மகிழே புரியவன அதன் போலும் மகிழே.
கெடாய் வெட்டுற மாதிரி வெட்டு புடி ஆட்டுங்குது.
வெட்டுவேன் வெட்டணும்.
ஓ நாளைக்கு தான் அது விசேஷமா.
என்னைக்கு?
நாளைக்கு தான் என்னமோ ஒரு பண்டிகை சொன்னாங்களே.
ஏய் என்ன பண்டிகைக்கு என்ன வெட்டுற?
அதான் நாளைக்கு வாகாத பண்டிகை. இப்ப நீங்க தானே சொன்னீங்க என்னமா நேத்து.
நாளைக்கு லீவ் ஆப்பா.
இப்ப நீ தான் சொன்ன அந்த பண்டிகைன்னு.
என்னானு
நாளைக்கு பையா நம்ம ஊர்ல வாகாதி உகாதி பண்டிகை.
என்ன பண்டிகை?
அப்பா உகாதி பண்டிகை வாய் கொஞ்சம் திக்குவாய். அப்போ
ஏய் எது வேணாலும் நீ வாக்கலாம், அதுக்கு லீவே கிடையாது.
யாரோ ஒரு ஆளு.
நாமளே
ஒட்டக்கோழி வேய்க்கிறாங்களா மாமாவா?
எல்லாமே வேலைக்குவாங்க.
சரி சரி, இதே வேறையா?
ஏய், இது வேற.
சரி சொல்லு மகாராஜா.
ஏய், பாரு, இப்ப சபையால் வந்திருக்கிறேன்.
ஓய் யா ஏய் ஆஹா ஏய் ஆமா ஏய் ஆஹா உயரம், ஆமாம்
எப்ப விட்டால எந்த நாடு? அஸ்தினாபுரம். அஸ்தினாபுரத்தை எப்படி எழுபது அடி உயரம், எழுபது அடி உயரம், அறுபடி அகலம், உயர்ந்த தங்க தும்மாலக்கது வெள்ளி கம்பத்தை கோலாதாங்கி நீதி என்ற செங்கோலை கரத்தால் தாங்கி வாசிக்கிற மன்னன் பெயர் துரை துரை துரியோதன மகாராஜன்.
உயரம், அகலம், ஆஹா பாலால் தாங்கி, ஆஹா பிடித்து, ஏய் ஆமா துரை துரை மகா துரியோதன ராஜனுக்கு, துரியோதன ராஜனுக்கு, துரியோதன மகாராஜா
சூப்பரா இருக்குது. ஓடுதாங்க. என்ன இது பண்டிகைக்கு ஒரே குலாகலமா?
தாள தாளம்.
எப்படி
மகாராஜா முன்னாடி போகும்போது மந்திரி சும்மா வந்தா ஆகுமா?
தோல மேலும்
வானவேடி கூட அப்படியே புத்துமன் நக்கட்டி புத்துமன் நக்கட்டி.
பேரரசன் துரியோதன கம்பீரமா முன்னாடி ஒசுனாபுரத்து வேண்டாம் போனா மந்திரி பையன் சும்மா வரலாமா?
ஆ ஆ ஆ வேந்தன் ஏய் ஆகுமா?
தோல மேலம் கம்பீரம்.
ஆமா பாலம் பாபா பாபா ஓய் ஆ
அப்பா பாபா போனா பின்னாடி வர. ஆனா சிரிக்கிறாங்கடா நல்லா.
என்ன மரியாதை?
மக்கள் சிரிக்கணும், சிரிப்பே மருந்து.
ஆ ஓய் ஆ ஓஹோ
சிரிச்சா ரத்தம் ஊறும். நல்லா வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். வட பின்னாடி போடுற தாளத்தை.
ஆ
ஏன்னா முன்னேனமா கொஞ்சம் பேர் தான் சிரிச்சாங்க, நீ எல்லாருமே சிரிக்கிறாங்களே.
யா ஆ எல்லாம் மட்டும் மரியாதை கொடுக்குறான் தான் மந்திரி.
எனக்கு மரியாதை நல்லா தெரியுறா.
ஆ
நானு கறியே எடுக்கிறேன்.
நல்லா இருக்குது.
ஏடா லைட்டு ரெண்டு போட சொன்னாங்க.
நம்ம மூஞ்சிக்கா நம்ம மூஞ்சிக்காரிக்கு தான் நம்மளுக்கு தெரியல. யாகமா கிடைச்சது முதலாளி. யாரு எல்லாம் விரட்டி விட்டு போயிருக்கிறாங்க.
ஏய், முன்ன என்னமோ கொஞ்சம் பேர் தான் சிரிச்சாங்க, நீ எல்லாருமே சிரிக்கிறாங்களே.
மகாராஜா புகழ்,
என்னது
மகாராஜாவுடைய புகழ் புகழ் ஓங்கி வளருது.
புகழா? இது வேற ஏதாவது சொல்றியான்னு நினைச்சிட்டோம்.
இல்ல சாமி.
புகழ் பெருமையா இருக்கணும்.
ஆமா ஆமா துரியோதனன்.
வேறு ரத்தம் துரியோதனன் போகும்போது தோல மேளம் கம்பீரமா இருக்கணும்.
ஓ ஆமா ஹாய்
அழித்து போற காலத்தை
ஏன் மகாராஜா அப்பா அப்பா பிரேக் போடுறா?
ஏய் ஏய் ஏய், சிரிக்கிற சிரிப்பு சரியில்லை.
எப்படி சொல்ற?
ஏய், இவங்கெல்லாம் நல்லா சிரிக்கிறான்னு நினைக்காத,
யா ஆ
அருமையா சிரிக்கிறா. நாலு பேர் காய்ச்சி போகணும் நம்மளே. ஏய், சிரிப்பில வித்தியாசம்.
மகாராஜா யா
நல்லா சிரிக்கல இவங்கெல்லாம்.
ஆஹா
என்ன பேரரசன் ரோஜ சுமாதானத்தில் அமர்ந்திருப்பது யாரு?
இருந்தாலும் யார் சகுனி மாமா, பீஷ்மாச்சாரியார், ஏய் கிருபாச்சாரியார், ஆமாம், ஆஹா, ஏய் ஆமாம், ஆமா, யார் கூடாது, ஆஹா, வருக வருக, ஆமாம், ஏய் வருக வருக.
அத்தானாகிய சகுனி மாமன், தாத்தாவாகிய பீத்வாச்சாரியார், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், நண்பன் அஸ்வத்ராமன், இப்படி புடைசூழ ரோஜ சுமாதானத்தில் கம்பீரமா. அப்படி கம்பீரமா இருந்தாலும் அவ்வாறு பேர் சொல்லி அழைக்க கூடாது. பட்ட பேரு ரோஜா ரோஜன வருக, ரோஜ கம்பீரன வருக, ரோஜ கோலாகல வருக, வெடி ஜனாதிபதி வருக, டெல்லிக்கு பாச்ச வருக, சொர்ணாதிபதி வருக, பொன்னங்கா முடி சேகரனே வருக.
ஓ, பட்ட பெயர். ஆஹா, ஆமா, வைத்தி, ஆமா, யார் ஏய் அசினாபுரம் அதிபதி,
இப்படி பட்ட பேரை வைத்து சும்மாதானத்தில் அமர்ந்தாலும் அவ்வாறு என் கோட்டையானது டெல்லிய கசினபுரம். எத்தனை நாட்டுக்கு எழுதினார்? ஐம்பத்தாறு நாட்டுக்கு பேரரசர்.
ஆஹா, நாடு அசினாபுரம், ஏய் வைத்தி, ஆ, ஆமா, மேலே, ஓ, என்ன கொடி?
ஐம்பத்தாறு நாடு டெல்லிய கசினபுரம். ஆச்சினாபுரத்தை நான் தலைவர் வைத்து ஆட்சி செய்து ஏழு வருகிறேன். என் கோட்டைக்கு மேல் பறக்க வேண்டுமா என்ன கொடி? மகா
மகாராஜா, ஏய் ஆஹா, ஏய் என்ன கொடி?
கோட்டைக்கு மேல் இடைவிடாம பறக்கக்கூடிய கொடியானது என்ன கொடி? அரவ கொடி.
அவருக்கா கொடி?
என்ன கொடி?
அவர் கொடி என்றா ஆ
சீசன் முடிஞ்சு போச்சு.
எல்லாம் குடிக்கு போட்டாங்க.
கோட்டைக்கு பக்கம் என்ன கொடி வைக்கணும்?
அரவா அவருக்கா கொடி?
கொலாய் கலந்து போச்சா?
ஓட்டு கலந்து போயிடும்.
இப்ப நீ தானே சொன்ன ஆறு கோடின்னு தான் சொன்ன.
ஏய், அவரை கொடி கிடையாது, கோட்டை பக்கம் அவரை கொடி.
ஓய், ஆ அவர் கொடி நடணும், அதுக்கப்புறம் பூசண கொடி நடணும், அப்புறம் சொர கொடி நடணும், அப்புறம் பாவு கொடி நடணும், கடைசியில ஊனாங்கொடி நட்டு ஏற்றி விட்டுறணும்.
ஓஹோ, நட்டணும், நட்டு பூரா குப்பிக்கணும்.
ஓரா உப்பு பூரா மூடிக்கணும் கோட்டையவே.
டேய், அரவான் என்றால் உனக்கு தெரியல.
யா ஆ ஆஹா ராம்பு
அரவ கொடி என்றால் என்ன? பாம்பு. ஏய், பாரு, என் கோட்டைக்கு மேல மட்டும் கிடையாது, என் சிரசுக்கு மேல இருப்பது என்ன?
ஆ ஓய் அரவா அரவா பாம்பு ஆஹா என்ன
அரவான் பாம்பு. அரவ கொடி வருகிறான் எனக்கெனவே அரவ கொடியோன், சர்ப்ப கொடியோன், பாம்பு கொடியோன், நந்திய வட்டமாளியே ஜோடிய கடுத்திருக்க மன்னன் பேரரசன் துரியோதனன்.
ஏய் மாலையே மன்னன் துரியோதன மகாராஜர்.
பாரு, பேரரசன் துரியோதனன் என்னுடன் பிறந்தவங்க எத்தனை பேரு?
ஆய் ஆஹா ஆமா மகாராஜா, முக்கியம் அது முக்கியம்.
ஏன்னா மக்களை பெற்றவங்க.
ஆய் ஆய்
எங்க அம்மா எத்தனை புள்ள பெத்திருப்பா, நான் எத்தனாவது ஆளு?
ஆமா ஆமா, புலி புலிகளை பெத்த மகராஜ்.
ஏன்னா புள்ளைய பெக்கணும்னா ஒரு கணக்கு கணக்கு வேணும்.
ஓய் ஆ ஆ
பூமாதேவி தாங்குற அளவுக்கு புள்ள பெக்கணும்.
ஓ
மொத்தமா பிளு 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 பிளுன்னு பெத்து விட்டு கூடாது.
அத்தா எவ்வளவு?
என் தாயார் நிறுத்த பிள்ளைகள் எத்தனை?
ஆ சொல்லு சொல்லு சொல்லுங்க.
மகா வாங்க, உங்க அம்மா பெத்தது புள்ள எத்தனை?
ஆ ஆ எவ்வளோ?
ஒரு மீடியமா புள்ள பெத்தவாங்க அம்மா.
ஆ
ஏன்னா பூமாதேவி தாங்குற அளவுக்கு புள்ள பெத்தவா.
ஓஹோ அத்தா எவ்வளோ?
எத்தனை பிள்ளைகள்? என் தாயார் இருந்த பிள்ளைகள் கொஞ்சமா ஒரே ஒரே நூறே தாண்டா.
ஆ ஆ ஆ ஆ நூறா?
நூறானு வாய பங்கு ஐயா. ஊ கிச்சு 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 கிச்சு. பாய் பாய்.
செத்துட்டானா நாயம்மையா கைவாயா தாயிலேவா செத்து போயிட்டு போனா எங்கடாக்கும் உயிர்? ஆ என்னமா மூர்த்தம் உனக்கு சொன்னானே, என்னது அது? புலக்காயா? என்னடா சொன்ன புலக்காயாடா? ஒருவேளை அங்காவது போயிட்டுமா புலக்காயாண்டா? இருடா, ஹே அப்படி சைலண்டா இரு. உயிரை எழுப்பணும். உயிரை எழுப்புனா மந்திரம் சொல்லணும். ஆடி பக்கத்தா எல்லாம் தெளிவாக்கிறீங்கடா ஆடுறதெல்லாம். இப்படியா இப்படியா? ஏய் யாரா இந்த வேலையை பார்த்தவங்க யாரா? ஏய் செத்து போன வாயில எல்லாம் போட்டு போயிட்டான்.
வாயிலிருந்து எடுத்துன்றா
யாருடா டேய்? ஏய் இரு. உயிரை எழுப்புன்னா மந்திரம் சொல்லணும். நல்ல நூறு தேக்கி நாக்கு நூறு மூக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து சோழ கொலை பிரி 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 பிரி. என்ன மந்திரத்துக்கு ஆசிரியர் இது போட்டடா மந்திரப்பதான். நீ சொல்ல மந்திரம் ஆகாது. ஏய் ஒன்று போய் பச்சு போடுங்க எப்பா, இது கொண்டு போய் கண்ணு மூடி விடுறோம். ஐயோ
ஏன் மகாராஜா வாபா கம்முனுரியா வாயிலப்பா போட்டியை போட்டு போயிட்டாங்க, கம்முனே கிடக்குறேன்.
மயிரின்னு எவன் போட்டான்னு தெரியல, அண்ணான்னு திரும்பி இருந்துட்டு நான்.
ஏன் மகாராஜா
டேய்
எப்படி எப்படி உங்க அம்மா நூறு என்னதுமே
ஆமா என்ன வாய்க்குடா பங்குன்னு கடந்த
அப்படியே ஜண்டு இழுத்து பிடிச்சிக்கிச்சு.
ஆனேவா?
திறந்து வாய் திறந்து வாயிலே கிடக்குது.
ஆமா
நீ கையை வச்சு நீவன் வந்த பாரு, அப்படியே லூசு ஆவ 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 உனக்கு கை வந்து வாயில் மாற்றி கப்புன்னு கட்டு.
வந்தா அவ அவ கரும்புடிச்சவன.
மகாராஜா உங்க அம்மா நூறு புலிகளை பெத்தாளு,
ஏன் என் தாயான் ஒரு பிள்ளைகளை என்னவள்
உங்க அம்மா உயிரோட இருக்கிறாளா?
அவ்வா அவ்வா நம்ம உசுரோழைக்கிறாளவா ராணி.
வா ஆ உயிரோட ஆ ஆ
நம்ம வயசாயிடுச்சா தவிர சிம்மாதானத்து மேல வந்து உக்காரவா.
ஆஹா
புடவு கடவுலாம் ஒரு பக்கம் கலைஞன்னு கிடக்கும்.
ஆ
ஆனா சிம்மாதானத்தான வந்து ஒரு குழு குழுக்குவா பாருங்க அம்மா.
எப்படி ஆ
எப்படி மா பிள்ளை ஏய், எங்க அம்மா உசுரோட இருக்கிறான்.
ஓய் ஏன் மகாராஜா உங்க அம்மா நான் மேட்டூர் டேம் காவையா?
ஏன் இங்க பாரு, எங்க அம்மாக்கெல்லாம் எதுவுமே அண்ண முடியாது.
யா
மேட்டூர் டேமுக்காக எங்க அம்மா மேட்டுக்கு பத்தாதுடா, அண்டவே முடியாது, பத்தாது.
அரபிக்கடல பசுமிக் பெருங்கடல் வங்காள விரிகுடா. யா
எங்க அம்மா சைஸாக்கும்.
சும்மா சொல்லக்கூடாது மகாராஜா.
ஏன்
அப்படியே அந்த டேம் கதவை திறந்து விட்டா எப்படி மீன் குஞ்சு அப்படி அப்படி புழு அப்படி புழு அப்படி புழு போலா வரலாம் போலா வரலாம்.
சும்மா அப்படியே போமா. எதுல
உங்க இதுல அந்த அரண்மனை அரண்மனை கடவாசல் நூறு பேர் போகணும், நூறு பேர் வரணும்.
உங்க அம்மா
கோட்டை கடவாசல், அரண்மனை கடவாசல்
என்ன நினைக்கிறது? ஒரே பிஸியாக்கிறாங்கடா பையன், ஒண்ணு இலப்புறது நிதியா.
நூறு நூறு. ஓஹோ ஏய் ஆமா பிறந்தாலும் ஆஹா ஏய் தங்கை யார்?
ஏய், அப்படி நூறு பேர் வெளியே வந்தாலும் நூறு பேற்றுக்கும் கடைசியாக ஒரே ஒரு தங்கை. யாரு? திருச்சடை.
ஆஹா ஆமா ஏய் ஆமா பிறந்தாலும்
என் கூட பிறந்தது ஒரே ஒரு பெண் குழந்தை. அப்படி நூறு பேர் வெளியே வந்தாலும் நூறு பேற்றுக்கும் எதிரியானவர் யாரு?
ஆண்டவர் கண்டவள் பிறந்தது, வாங்கி தந்ததுங்க, காட்டுல பிறந்ததுங்க, கல்லு சேத்துல பிறந்ததுங்க, உனிமையில பிறந்தது,
பஞ்சப்படாதி பசங்க, குண்டகஜாதி பசங்க, வலிச்சு நக்கனதுங்க, ஒப்பில் பிறந்ததுங்க, போறான் செடிச்சதுல பிறந்ததுங்க, களிமணியா ஒப்பில்றா முழுச்சதுல
கல்லு சேத்துல பிறந்தது, மந்தில பிறந்தது.
சவுண்டு அண்ணான்னு போய் ரோட்டுக்கு போட்டா நல்லா இருக்கும்.
யாருன்னா கேக்குறாங்களா பாரு.
ஏய், ஆமா, கடைசியா என்னமோ சொன்னியே, என்னது அது?
ஓய் ஆ
ஏய், அந்த மொந்தில பிறந்ததெல்லாம் நாங்க யாரும் சொல்லாத.
சத்தியமா சொல்ல மாட்டேன். இந்த வண்டிக்கா இந்த வண்டிக்காரன் கோட்டாயில போய் நீங்க தான் மந்தில போறதுங்கன்னு யாருக்கும் சொல்ல, அது உங்களுதா?
என்னன்னு சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு வாயை கலாறான்.
சரி சரி மகாராஜா.
ஏய், அப்படி நூறு பேர் பிள்ளை பிறந்தாலும் நூறு பேர்த்துக்கும் எதிரியானவர்கள் பாண்டவர்கள்.
ஓய் ஆமா ஆண்டாலும் ஆஹா பாண்டவர்கள். ஆஹா ஏ ஓ பிறந்திருக்கிறார்.
அவர் யார் முதலே பிறகு? தருமன் முதலே பிறந்தார். தருமனுக்கு அரசு முடி என்று குரு பெரியவர் சொன்னார்கள்.
ஆமா ஏய் ஆஹா துரியோதனா ஆகாது யார்?
ஆனா என் மாமா சொன்னாரு, மருமகனை துரியோதனா, தருமனுக்கு ஒருபோதும் முடிச்சுட்டார்கள். ஏன்? தந்தையார் கருமத்தை தொலைக்கல, தருமகனை தலைமையில் இருந்ததை உன்னால் தருமனுக்கு முடிச்சுட்டார்கள்.
ஆஹா ஆமா ஆய் ஆமா
அப்படி தருமனுக்கு முடியண்டால் பாண்டவர்கள் கருமத்தை தொலைக்க விடுமானால்.
ஆய் நான்.